சோழ வரலாற்றில் வந்து ராஜராஜனையும் ராஜேந்திரனையும் பேசுகிறோமோ அது மாதிரி வந்து நரசிம்ம பல்லவன் வந்து ரொம்ப பேசப்பட வேண்டிய ஒரு மன்னன். மாமல்லன் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. மல்லன் அப்படின்னா மல்யுத்தத்தில் சிறந்தவன். மல்யுத்தத்தில் இவன் அந்த நாட்டில் ஜெயிக்கிறதுக்கு ஆளே இல்லை. இரண்டாம் புலிகேசி எவ்வளோ வலிமையானவன், அப்பேற்பட்ட இரண்டாம் புலிகேசி ஒருத்தன் அடித்து தூக்குறான்னா நரசிம்ம பல்லவன் எவ்வளோ வலிமையானவங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். புத்த மதத்தில் இன்னொரு பிரிவு ஜென் அப்படிங்கிற ஒரு பிரிவை வந்து அவர் உருவாக்குனதுனால தான் போதி தர்மரை தான் இன்னை வரைக்கும் அந்த பகுதியில் உள்ளவங்க நிறைய பேர் வந்து அவர் கடவுளாகவே இன்னை வரைக்கும் வழிபட்டு இருக்காங்க. இந்த போதி தர்மன் அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தாருங்கிறதே நம்ம ஏழாம் அறிவு படம் வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு தெரிஞ்சிருக்கு.
இந்த ஊராட்சி மன்றங்கள் மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் கொண்டு வந்தது வந்து சோழர்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க. பல்லவர்களுடைய காலகட்டத்தில் இதை பார்த்து தான் சோழர்கள் கத்துக்கிட்டாங்களா? ஸோ அவங்கள எப்படி இருந்துச்சு?
பல்லவர்களை பார்த்து நிறைய வந்து சோழர்கள் கற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இரண்டாம் நந்திவர்மனுக்கு பின்னாடி வர்றவங்க எல்லாமே காடவராயன் அப்படிங்கிற ஒரு பேர் போட்டாங்க. இந்த காடவன்கிறதும் காடு வெட்டிங்கிறதும் கிட்டத்தட்ட ஒன்று தான். கம்போடியாவோட மன்னர் வம்சமும் இங்கே உள்ள பல்லவர்களும் பங்காளிகள். 8ஆம் நூற்றாண்டிலிருந்து 14ஆம் நூற்றாண்டு வரைக்கும் அங்கே வந்து நம்மளுடைய ஆட்சி தான்.